நிகழ்விற்கு தலைமை உரை கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் அக்ரி பிசினஸ் மேனேஜ்மெண்ட் துறையின் முதன்மையர், அதாவது டீனாக பணியாற்றி வருகிறார். ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை வழங்கியுள்ளார்கள். குறிப்பாக பெண் தொழிலதிபர்கள் பெருக வேண்டும் என்றும் நோக்கத்தில் சமீபத்தில் Research Trends and Dynamics in Women Entrepreneurship, a Comprehensive Bibliometric Review என்னும் ஆய்வுக் கட்டுரை எழுதியுள்ளமையே அவர் இந்நிகழ்விற்கு பொருத்தமானவர் என்பது சுட்டுகிறது. ஆராய்ச்சி மேலாண்மையில் மட்டுமல்ல, வேளாண்மையில் மட்டுமல்ல, இல்லறத்திலும் தான். இல்லறத்தில் கடமை செய்து இனிதாய் வாழ்வோம் என்ற அருட்தந்தையின் வாக்கின் வழி வேளாண் துறையில் இல்லறம் எனும் இரண்டிலும் ஆராய்ச்சி செய்து வரும் திருமிகு டாக்டர் எம் வெங்கடேச பழனிசாமி ஐயா அவர்களை தலைமையுரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற கூற்றுக்கிணங்க இன்று இந்த மாபெரும் அறிவுத்திருக்கோயிலில் குறிப்பாக ஆக்கத் தொழிலில் எப்படி பிரம்மா இந்த உலகத்தில் எல்லா பொருட்களையும் படைத்து, குறிப்பாக மனித இனம், மற்ற உயிர் விலங்கினம், தாவர இனம் அனைத்தும் படைக்கப்பட்டு ஒரு சமநிலை படைக்கப்பட்டு இந்த பூலோகமானது பற்பல ஆண்டுகளாக நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே படைப்பாற்றல் பெற்ற இந்த மகளிர் மனைவி நல வேட்பு விழாவுக்கு எனக்கு விழா அழைப்பிதழ் கொடுத்து என்னை தலைமை பொறுப்பேற்று நடத்த அழைத்தமைக்கு இந்த அறிவு திருக்கோயிலின் நிர்வாக உறுப்பினர் அனைவர்களுக்கும் நன்றி கூறி, இந்த மேடையில் அமர்ந்து இன்றைய மனைவி நல வேட்பு விழாவுக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற இந்த அறிவு திருக்கோயிலின் அமைப்பாளர்கள், குறிப்பாக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பச்சையப்பன் ஐயா அவர்களே மற்றும் முதுநிலை பேராசிரியர் பெருமாள் ஐயா அவர்களே, மற்றும் இன்று மாணிக்கம் அதாவது வாழ்த்துறை வழங்க வந்துள்ள மேக் இன் இந்தியா தலைவர் மாணிக்கம் அத்தப்ப கவுண்டர் அவர்களே, மற்றும் மனைவியின் மாண்பு என்று தலைப்பில் கவிஞர் ஜோ அருள் பிரகாஷ் அவர்கள் சென்னையிலிருந்து வந்து நமக்கெல்லாம் ஒரு பேருரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களையும் அடுத்ததாக இந்த அறிவு திருக்கோயிலின் இணை நிர்வாக அறக்காவலராக இருந்து பணியாற்றி வருகிற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சின்னசாமி ஐயா அவர்களே மற்றும் அனைத்து அறிவு திருக்கோயில் அலுவலர்கள், பொறுப்பாளர்கள், அடுத்ததாக இன்று பெரும் இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கிற கணவன் மனைவிமார் அவர்களே, அவர்களின் குழந்தைகள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு காலை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இந்த விழாவில் குறிப்பாக நாம் இந்த நாட்டின் இந்த நாட்டில் மட்டுமல்ல, இந்த பூலோகத்தை நாம் பூமாதேவி என்று வணங்குகிறோம். அதுபோல இந்த மகளிரானது நமக்கு ஒரு பூமாதேவி, அதாவது குடும்பத்திற்கு பூமாதேவி. அவர்கள் நலமாக இருக்கும்போது அந்த குடும்பம் நற்பலன்களை பெற்று எல்லா வளங்களுடனும் செல்வங்களுடனும் மகள் மகன் வழியில் எல்லா வளங்களையும் பெற்று பெருமையடையும். ஒரு குடும்பத்தில் மனைவி பாதிக்கப்படும் போது அந்த குடும்பமே சீரடியும் என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. அதே வகையில் நமது தமிழ் மற்றும் இந்திய பண்பாட்டில் குறிப்பாக படைத்தல் தொழிலுக்காக பிரம்மாவையும், காத்தல் தொழிலுக்காக விஷ்ணுவையும், அழித்தல் தொழிலுக்கு சிவனையும், ஆதி பவருக்கு சிவன். அந்த வகையில் பிரம்மா என்பவர் படைத்தல் தொழில். அந்த பிரம்மாவுக்கு ஈக்குவலாக இந்த மகளிர், அதாவது மனைவிமார்கள் இருக்கிறார்கள். அடுத்ததாக காத்தல் கடவுளான விஷ்ணு தன்னோட உடம்பில் பாதியை மகளிருக்கு கொடுத்து உள்ளார். ஆக சமநிலையில் உலகத்தை படைத்துள்ளார். உலக மக்கள் தொகையில் எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய சில ஆண்டுகள் ஆண்கள் அதிகமாகவும் சில ஆண்டுகள் பெண்கள் அதிகமாகவும் பிறப்பார்கள். ஆனால் ஒரு சமநிலை என்றுமே இருந்து கொண்டு தான் இருக்கும். எப்படி உலகத்தில் படைக்கப்பட்ட ஐந்து பூதங்களான நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எப்படி சமநிலையில் இருக்குமோ அதுபோல உலகத்தில் மக்கள் தொகையிலும் ஆண்கள் பெண்களும் சமநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அதை எடுத்துக்காட்டவே விஷ்ணு தன்னோட உடம்பில் பாதி பெண்ணாகவும் பாதி ஆணாகவும் இருக்கிறார், கொடுத்துள்ளார். லட்சுமி தெய்வத்தை தன்னுடன் இணைத்து கொண்டார். அதே போல நாம் மூல தெய்வமான சிவபெருமான் அவர்கள் கிட்டத்தட்ட அர்த்தநாரீஸ்வரராகிய, அதாவது பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் இருந்து நமக்கு அருள் பளித்து கொண்டிருக்கிறார். எல்லா வகையிலும் அதே மாதிரி நாம் பூலோகத்தில் நீர் சில ஆண்டுகள் வறட்சியாக இருக்கும், சில ஆண்டுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் கடவுள் படைக்கப்பட்டதில் நீர் சமநிலையிலே இருக்கும். அதே போல் நிலத்திலிருந்து இங்கிருக்கிற மண்ணை எடுத்துக்கொண்டு வேறொரு பகுதிக்கு கொண்டு செல்லலாம். ஆனால் டோட்டல் வெயிட்டு நீங்கள் பூமியை போட்டு பார்த்தா என்னைக்கு படைக்கப்பட்ட பூமியோ அதே அளவில் தான் கடைசி வரைக்கும் இருக்கும். அதே போல் தீ, காற்று, ஆகாயம், அதற்கு எந்த மாற்றமும் இல்லை. சமநிலை என்பது எல்லா இடங்களில் இருக்கும். அந்த வகையில் மனைவி கணவன் என்பது ஆள் எப்போவுமே ஒரு சமநிலையில் இருக்கும் பொழுதுதான் ஒரு நல்ல குடும்பமும், குடும்பம் நன்றாக இருந்தால் கிராமம் நன்றாக இருக்கும், கிராமம் நன்றாக இருந்தால் தாலுக்கா நல்லா இருக்கும், தாலுக்கா நல்லா இருக்கும்போது மாவட்டம் நல்லா இருக்கும், மாவட்டம் நல்லா இருக்கும்போது மாநிலம், மாநிலத்துக்கு அடுத்தது நாடு, நாட்டுக்கு அடுத்தது உலகம் என்ற ஒரு கோட்பாட்டின்படி அணு அணுவிலிருந்து எப்படி ஆக்கப்படுகிறதோ அந்த வகையில் நாம் சமநிலையில் ஈக்குட்டின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், ஒரு சமநிலைப்பாடு எடுத்துக்கொண்டு அந்த சமநிலைப்பாட்டின்படி வாழ்க்கை நடத்தப்படும் போது எல்லா வாழ்க்கையும் இனிதாக அமையும். எண்ணம் அழகானால் வாழ்க்கை அழகாகும். அதுபோல சமநிலை என்ற மனநிலையோடு நம்ம வாழ்க்கையை நடத்துவோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா போன்ற இந்திய பண்பாட்டின் நாம் பெண்களை போற்றி வந்திருக்கிறோம். குறிப்பாக அனைத்து நதிகளையும் நாம் பெண்களின் பெயர்களில் அழைத்து வருகிறோம். குறிப்பாக சரஸ்வதி, காவேரி, கங்கை, யமுனா, தென்பெண்ணையாறு, நேத்ராவதி இந்த மாதிரி நீருக்கு மூலம் பெண் தெய்வமாக வணங்குகிறோம். அது மட்டும் இல்லாமல் கல்விக்கு சரஸ்வதி, தனத்துக்கு அதாவது பொருளுக்கு லட்சுமி, காத்தலுக்கு துர்க்கை அதாவது பார்வதியாகவும் வணங்கி வருகிறோம். அந்த வகையில் மனைவி என்பவள், மகளிர் என்பவர் மிக முக்கிய வாழ்க்கையின் அஸ்திவாரம். எந்த ஒரு குடும்பத்திலும் மனைவி இல்லாத பொழுதுதான் அதன் அருமை பெருமைகள்லாம் எல்லாருக்கும் புரியும். குறிப்பாக இன்றைய நாம் சுதந்திரம் பெற்ற போது பல வீர போராளிகளாக மகளிர்கள் இருந்துள்ளார்கள். தமிழ்நாட்டில் எடுத்தால் வேலு நாச்சியார், இந்தியாவில் எடுத்தால் ஜான்சி ராணி, இந்த மாதிரி பல மாநிலங்களிலும் பல மாவட்டங்களிலும் பேர் தெரிந்த தெரியாத பல வீர போராளிகளாக மகளிர் அமைந்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் கலை போன்ற அனைத்து துறைகளிலும் இன்று மகளிரின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர்களும் கணவன்மார்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் மகளிரின் ஊக்கமும் அறிவும் உண்மையாக அனைத்து துறைகளிலும் கூர்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எடுத்தால் எந்த பள்ளிக்கூடமானாலும் சரி, கல்லூரிகள் ஆனாலும் சரி, மகளிரின் சேர்க்கை அதிகமாக அதிகரித்து கொண்டே வருகிறது. இப்போது எங்களது வேளாண்மை கல்லூரி எடுத்துக்கொண்டால் நாங்கள் கிட்டத்தட்ட 46 கல்லூரிகள் உள்ளன. அதில் 18 கல்லூரிகள் அரசு கல்லூரியாகவும் 28 கல்லூரிகள் தனியார் கல்லூரியுமாக உள்ளன பட்டப்படிப்புக்கு. அதே மாதிரி பட்டய படிப்புக்கு ஒரு 15 கல்லூரிகள் இருக்கின்றன. அதில் அட்மிஷன் வருஷ வருஷம் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஆண்டுகளாக பார்க்கப்படும் போது 70% மகளிரும் ஒன்லி 30% மாணவர்கள் மட்டுமே கல்லூரியில் சேர்கிறார்கள். அதாவது இன்றைய உலகில் இந்தியா மட்டுமில்லை, அனைத்து உலக நாடுகளிலும் பெண்களின் பங்களிப்பு மிக முக்கியமடைந்து வருகிறது. குறிப்பாக ஐரோப்பா போன்ற நாடுகளில் முக்காவாசி நாடுகளில் பெண் அதிபர்கள் தான் ஆட்சி செய்துள்ளார்கள். அவர்களின் ஆட்சியின் போது பல சமநிலைப்பாடுகள் எடுக்கப்பட்டு நாடு வளர்ச்சி கண்டுள்ளது. குறிப்பாக ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் பெண் அதிபர்கள் ஆட்சி செய்யும் போது திறமையாக நடந்து வருகிறது. அந்த வகையில் பெண்களின் நலம் போற்றி இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அறிவு திருக்கோயிலுக்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம். குறிப்பாக நமது மதிப்புக்குரிய வேதாந்திரி மகரிஷி அவர்கள் அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு அடிப்படையை ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் அன்னை லோகம்பாள் அவர்களின் பிறந்த தினத்தை மகளிரின் நல வேட்பு தினமாக அறியப்பட்டு பலாயிரம் மணவன் மனைவி கணவன்மார்களுக்கு இந்த செய்தி கொண்டு சேர்க்கப்பட்டு பல குடும்பங்கள் நல்வழிப்படுத்தப்பட்டு நல்ல வளர்ச்சி கண்டிருப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். அது நடந்து கொண்டும் இருக்கிறது என்பதை மனதார அறிந்து கொண்டு இந்த தலைமை உரையாற்ற என்னை அழைத்தமைக்கு மிகவும் நன்றி கூறி கடமைப்பட்டு அறிவுத்திருக்கோயில் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இன்றிலிருந்து மனைவிகள் எல்லோரும் ஐயாவின் பேச்சை முன்னிறுத்தி சம உரிமையை எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. மிக்க நன்றி ஐயா.